விநாயகர் இருக்காரு, பைரவர் இருக்காரு, சனீஸ்வரன் இருக்காரு, துர்கை இருக்காங்க, வாராகி அம்மா இருக்காங்க, சப்தகன்னி இருக்காங்க, கோமாதா இருக்காங்க, பத்ரகாளி இருக்கு, தாண்டவமூர்த்தி இருக்காரு, அதுக்கப்புறம் கண்ணகி இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி இருக்காரு,
கோமதம் பத்திரகாளி நல்லதங்கா சாவித்திரி எல்லாம் இருக்கும்.
அவங்கெல்லாம் இருக்காங்க. அடுத்தது வந்து முனீஸ்வரன் இருக்காரு, கருப்புசாமி இருக்காரு, ஐயனார் இருக்காரு, சிவசுப்பிரமணியம், வள்ளி தெய்வானை எல்லாமே இருக்காங்க.
கால பைரவர் இருக்கார். கால பைரவர் அனைத்து சாமியும் இருக்கு.
எல்லாமே சூப்பராக நடக்கும். ஒரு ஒரு நாளும் வாராகிக்கு பஞ்சமி பூஜை பண்ணுறோம், தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை பண்ணுறோம்,
ஐயப்பன் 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 கல்யாணம்
சஷ்டிக்கு முருகருக்கு பண்ணுறோம். அடுத்தது வந்து விநாயகருக்கு வந்து சங்கட சதுர்த்தி பண்ணுறோம், பொன்னியம்மனுக்கு வந்து பௌர்ணமி பண்ணுறோம். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு நாளும் ஐயப்பாக்கு வந்து கார்த்திகை மாதம்
ஐயப்பன் ஐயப்பன்
நீங்க குறுக்க குறுக்க பேசினா அவங்களுக்கு கேட்காது.
ஐயப்பாக்கு பூஜை, ஐயப்பா கோவில் இருக்குது, கார்த்திகை மாதம் அவருக்கு பூஜை. ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு ஒரு விசேஷ நாளுங்களில் அவங்களுக்கு பூஜை கண்டிப்பாக நடக்கும்.
பௌர்ணமி ஆனா அன்னதானம் சொல்லுங்க.
பௌர்ணமினா அன்னதானம்,
அன்னதானம்
அன்னதானம்
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அன்னதானம் விசேஷமாக பண்ணுறோம். அதோட விட்டு பிரதோஷத்துக்கு ஈவினிங்கில் எல்லாருக்கும் பூஜை முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் டிஃபன் அது அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
பிரதோஷம்
ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அருமையான பூஜை, அருமையான தரிசனம். எங்கே இருந்தாலும் ஜனங்க வரணும், அவ்வளோதான்.
வரணும் வரணும்.
மக்கள் வரணும், அவ்வளோதான்.
வந்து அந்த அம்மாவுடைய சக்தி பார்க்கணும்.
வேற எந்த ஒரு இதுவும் இல்லை.
அம்மாவுடைய சக்தியெல்லாம்
சக்தி, அவ சக்தி, அவ்வளோ சக்தி இருக்குது.
சக்தி பார்க்கணும். கைலாசநாதனா பொன்னியம்மா சக்தியை பார்க்கணும்.
தீமிதி திருவிழாலாம்
தீமிதி சித்ரா மாதம் வர பௌர்ணமியில தீமிதி திருவிழா 6 நாள் திருவிழா பண்ணுறோம். 6 நாளுமே டெய்லி அன்னாபிஷேகம், டெய்லியும் வந்து சாமிக்கு வரவங்க எல்லாருக்குமே சாப்பாடு, அன்னதானம், வரவங்க எல்லாருமே.
இங்க இருக்கிற சிவன் வந்து கைலாசநாதர், அறம் வளர்த்த நாயகி. அவங்க சுகம், எல்லா சுகத்தையும் தராங்க, எந்த குறையும் இல்லாம நம்ம பாதுகாக்கிறாங்க. அதனால அவங்கள வணங்குறதுக்கு எல்லாரும் இங்க வந்து
வருஷம் வருஷம் சஷ்டிக்கு எல்லாம் பூஜை,
சஷ்டிக்கு வந்து 6 நாள் திருவிழா பண்றோம்.
எல்லாத்துக்கும் பூஜை நடக்குது
6 நாள் சஷ்டி திருவிழா, சூரசம்ஹாரம் பண்றோம், வேல் வாங்குற நிகழ்ச்சி பண்றோம்.
பண்றோம்
அடுத்தது திருக்கல்யாணம்,
ஆமா, அந்த வேல் வாங்குற நிகழ்ச்சியில
எல்லாமே பண்றோம்.
வேல் வாங்குற நிகழ்ச்சி அவரோட வேர்த்து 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 வந்து எனக்கு ஒரு மாதிரி
அவரோட முகத்துல முத்து முத்தா வேர்வை பார்க்கலாம் அன்னைக்கு. அது இது நம்ம சிக்கல் முருகன் தான் அதை அந்த இடத்துல தான் நடக்கும்னுவாங்க.
திருக்கல்யாணத்துக்கு புது தாலி தான் வாங்கி வள்ளி தெய்வானுக்கு
ஆனா நம்ம கோயில்ல இந்த விசேஷம் நடக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு.
திருக்கல்யாணத்துக்கு இருக்கு,
புத்து இருக்கு.
வந்து அது வந்து சுயம்பா வந்தது.
புத்து இருக்கு.
எப்படி
திருக்கல்யாணத்துக்கு
சுயம்பா வந்த புத்து புத்தும்
பொன்னியம்மன் சுயம்பா வந்ததோ அது போல வந்து புத்தும் வந்து சுயம்பா வந்ததுதான்.
சுயம்புதான்.
இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, வளர்ந்துதான் இருக்கு.
ஆமா, நான்
பொன்னியம்மா எடுத்து வச்ச உடனே நாகாலம்மா தானா உருவாகி அவங்களும் தானா வந்தவங்க தான். அவங்கள வச்ச உடனே புத்தும் தானா அந்த அம்மாவும் தானே வந்தவங்க தான். எல்லாமே எல்லா சாமியும் பரிகார ஸ்தலம்னு சொல்லலாம் இதை. அவ்வளோ ஒரு சக்தி வாழ்ந்தவங்க, அவ்வளோ ஒரு பவர், எல்லா சாமிக்கும் பவர், எல்லா சாமிக்கும் சிறப்பான பூஜைங்க. பக்தர்கள் அருமையாக வந்து போவாங்க. இது ஒரு பரிகார ஸ்தலம், எங்கேயுமே கிடையாது.
1991ல இருந்து நான் பார்க்குறேன் அந்த புத்து. இந்த ஊருக்கு நான் வாழ வந்தேன். குடியாத்துலேருந்து இங்கே வாழ வந்தேன். அங்கே கங்கை பொன்னியம்மன் எப்படியோ அதே போல் இங்கே வந்து உருவானவங்க. நான் பார்த்துனே இருக்கிற அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த புத்து இன்னும் வளர்ந்துனே இருக்குது. ரொம்ப அருமையாக காட்சி தந்து எங்களுக்கு அருள் புரியும்.
நல்ல சக்தி வாய்ந்த ஒரு நாகேந்திரர். எல்லாமே எல்லா
நீங்க
எல்லா தெய்வீக
சாமியுமே
வந்திருக்கீங்க, நீங்க ஒரு
சக்தியும் அங்க அமைஞ்சிருக்கு.
எல்லாமே நடக்குது.
கோரிக்கை வச்சுட்டு அம்மன் கிட்ட வேண்டிட்டு போங்க. அடுத்த வருஷம் இந்த நாள்ல உங்களுக்கு எல்லா சகல இதுவும் பாக்கியமும் கிடைக்கும். உங்களுக்கு மேலே மேலே பெருகும். வேண்டிக்குங்க.
என் பேர் சூர்யா.
இருமா இருமா இருமா.
இந்த கோவில் வந்து அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3லேருந்து 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது.
இருங்கம்மா.
இந்த கோயில் வந்து சுயம்பா எழுந்த கோயில். அம்மன் வந்து ஒரு குளத்துலேருந்து கிடைச்சாங்க. கிடைச்சி அதுக்கப்புறம் ஒரே ஒரு ரூம் தான் இருந்தது மொத. அதுக்கப்புறம் எங்கள் தம்பி, எங்கள் அம்மா சொன்னாங்க, என் தம்பி வந்து சின்ன வயசில் உயிரே இல்லாமல் மூச்சு எதுவுமே இல்லை, கண்ணெல்லாம் மேலே போயிடுச்சு, வெறும் அந்த வெள்ளை சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் தான் இருந்தது. எங்கள் அம்மா பிளாஸ்டிக்கில் வந்து சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் அப்பாவோட ரிலேட்டிவ் வீட்டில் கொடுத்தாங்க. அவங்க வந்து கை வைத்தியம் பார்க்குறவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இல்லை இது உயிர் போயிடுச்சு, ஆனால் இருந்தாலும் நீ வந்து இங்கே பொன்னியம்மன் அங்கே இருக்குது, அங்கே போயிட்டு நீ தலை மேலே தண்ணி ஊற்றிட்டு 3 சுற்று சுற்றி வா அப்படின்னு சொன்னாங்க. உயிரே இல்லாத ஒரு குழந்தைய வந்து தூக்கி பிளாஸ்டிக்லேயே எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு, இங்கே வந்து அப்போ வந்து ஒரு 20 25 வருஷம் முன்னாடி இந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லாக வேலி புதரு புத்து இருக்கும். இங்கே வந்து பாம்பை நீக்கிட்டு தான் காலை வைக்க முடியும். அந்த மாதிரி புத்துல பாம்புங்கள் நிறைய நாகங்கள் நிறைய இருந்தது. அப்போ இங்கே பக்கத்துலேயே கிணறு இருக்குது. அப்போ எங்கள் அம்மா வந்து தலையில் தண்ணி ஊற்றிட்டு 3 சுற்று சுற்றி வந்து நிற்கிறாங்க. என் தம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். அது எப்படி அழுதான்னு எங்களுக்கும் தெரியாது. அதுலேருந்து தான் நாங்கள் இந்த கோயில் வந்து வர ஆரம்பித்தோம். இந்த கோயில் வந்து 11 வருஷமாக வந்து குடமுழுக்கு நடக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட சொந்த செலவில் தான் இந்த முழு கோயிலுமே 11 வருஷமாக கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணோம். இங்கே வந்து நாங்கள் பிளான் பண்ணி எல்லாம் வந்து இந்த சாமியெல்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னுலாம் நாங்கள் பண்ணலை. அது தானாக எங்கள் அப்பாவுக்கு வந்து இதெல்லாம் வைக்கணும்னு உத்தரவு வந்ததுனால வச்சுது. இங்கே வந்து அம்மன் மட்டும் சுயம்பு கிடையாது, கைலாசநாதரும் சுயம்பு தான். கைலாசநாதர் வந்து காசிலேருந்து வந்தவர். அவர் வந்து எங்கள் அப்பா உயிரையும் காப்பாற்றிருக்காரு. எப்படின்னா, இப்போது ஒரு வருஷம் முன்னாடி வந்து எங்கள் அப்பாவுக்கு யூரின் போகிற இடம் ஃபுல்லாக ஸ்கின்னே இல்லாமல் ஃபுல்லாக ஸ்கின் ரிமூவ் ஆயிடுச்சு. அது எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா கைலாசநாதர் வந்து இப்படி இருந்த கைலாசநாதர் இப்படி சாஞ்சு எங்கள் அப்பாவுக்கு உயிர் கொடுத்து, அப்படி சாஞ்ச மறுநாளே எங்கள் அப்பா உயிர் பொழைச்சாரு. அதுக்கப்புறம் நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம், ஏன்னா எதுவுமே சரியாகலை. சிஎம்சி வரையும் போயிருக்கோம், எதுவுமே இல்லை, எல்லாமே கிளியராக தான் இருக்குன்னு சொன்னாங்க. நானும் ஒரு டாக்டர் தான், நானும் நிறையா பார்த்துட்டேன், பட் எதுவுமே கிளியர் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மாவும் என் தம்பியும் வந்து கைலாசநாதர் கிட்ட அழும்போது தேங்காய் உடைச்சும் போது தேங்காய் தூள் தூளாக செதறி எங்கள் அப்பா யாருமே இல்லை. அன்னைக்கு நல்ல மழை, 6:30 மணிக்கு மேலே. எங்கள் அப்பா நினச்சி எங்கள் அம்மா அழுத போது கைலாசநாதர் இப்படி இருந்த கைலாசநாதர் இப்படி சாஞ்சிட்டாரு. இவங்க எங்கள் அம்மாவும் என் தம்பியும் பயந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு நைட்டே எங்கள் அப்பா சரியாயிட்டாரு. மறுநாள் அந்த கதவை திறந்து நட திறந்து பார்க்கும்போது சாஞ்ச கைலாசநாதர் இப்படி நேரவே இருந்தார். இது எத்தனை கோயிலில் இப்படி நடக்கும்னு தெரியாது. எங்கள் கோயிலில் வந்து அம்பாள் மட்டும் விசேஷம் இல்லை, கைலாசநாதர் ரொம்ப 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 விசேஷம். நீங்கள் வந்து நின்னாலே உங்கள் உடம்பு உங்களுக்கு அறியாமல் சிலிர்க்கும். அதனால எங்கள் அப்பா கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்க. சிவனடியார்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கணும்.
சஷ்டிக்கு முருகருக்கு மயில் இங்க வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. மயிலோட வராரு.
அதே மாதிரி அடுத்து நான் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு எங்கள் அப்பா நல்லா ஆனதுனால வேண்டிட்டு இங்கே பௌர்ணமி பௌர்ணமி வந்து எங்களால் திருவண்ணாமலையில் போய் அன்னதானம் பண்ண முடியாது. அதனால நாங்கள் இங்கேயே வந்து 25 கிலோ ஃபஸ்ட்டு நாங்களே இனிஷியேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்ப், எல்லாரோட ஹெல்ப் கேட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பௌர்ணமி ஆனால் 25 கிலோ சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் அன்னதானம் போடுறோம். செகண்ட் வந்து இங்கே நாங்கள் சித்ரா பௌர்ணமி நடக்கும். இப்போ 4 வருஷமாக தான் வந்து நாங்கள் தீமிதி திருவிழா நடத்திட்டு இருக்கோம். தீமிதி திருவிழா வந்து மற்ற ஊரில் எப்படின்னு தெரியல, எங்கள் ஊரில் வந்து பொறுமையாக தான் நடந்து வருவாங்க. தீயில பொறுமையாக தான் வருவாங்க. யாரும் ஓடி வந்ததா சரித்திரமே கிடையாது. மற்ற கோவிலில் ஓடி வருவாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் கோயிலில் வந்து இது வரையும் ஓடி வந்த சரித்திரமே கிடையாது. பொறுமையாக தான் வருவாங்க. ஆனால் யாருக்கும் இதுவரையும் எதுவுமே ஆனது கிடையாது. என்ன வேண்டுதலுக்காக தீ மிதிச்சாங்களோ அந்த வேண்டுதல் அந்த வருஷமே நிறைவேறி இருக்கு. ரெண்டாவது இங்கே வந்து சிவசுப்பிரமணிய சுவாமி இருக்காரு. அவருக்கு வந்து
முளைப்பாரி கூட எடுக்கணுமேம்மா, அதுக்கு சொல்லு.
நாங்கள் சஷ்டி விழா 6 நாள் சஷ்டி விழா நடத்துவோம். இது 4வது வருஷம். மொதல் வருஷம் அவருக்கு வியர்க்கலை. ஆனால் வேல் வந்து கொஞ்சம் அந்த மொதல் வருஷம் என்னன்னு தெரியல, வேல் கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. ரெண்டாவது வருஷத்துலேருந்து வந்து அவரோட முகம் மற்ற கோவிலெல்லாம் சஷ்டி நடக்குது, சூரசம்காரம் நடக்குது. ஆனால் ரொம்ப பழமையான கோவிலுங்கள தான் வந்து பொதுவாக முருகருக்கு முகம் வேர்க்கும். ஆனால் எங்கள் முருகர் ரெண்டாவது வருஷத்துலேயே எங்களுக்கு அவரோட அருள் என்னன்னு தெரிஞ்சது. முத்து முத்தா அவரோட முகத்துல அவ்வளோ வேர்வை. அதுக்காக இங்கே நிறைய மக்கள் வருவாங்க சஷ்டி அப்போ. 6 நாளும் விரதம் இருந்து இங்கே வந்து எந்த திருவிழா நடந்தாலும் 6 நாள் நடந்தாலும் சரி, 11 நாள் நடந்தாலும் சரி, அந்த 11 நாளுமே 3 வேளையுமே இங்கே உணவு அளிச்சிட்டே தான் இருப்போம். யார் வேணால் வரலாம், யார் வேணால் சாப்பிடலாம். அதே மாதிரி இங்கே காளி இருக்காங்க. அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்க கிட்ட உண்மையாக இருந்தால் மட்டும்தான் நெருங்க முடியும். நீங்கள் பொய்யாவோ இல்லை வேற ஏதாவது இது பண்ணிக்கிட்டு மனசில் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை அந்த அம்மா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால இங்கே இருக்கிறவங்க எல்லாமே உயிரோட்டமான தெய்வங்கள். நீங்கள் அவங்க சாமிங்களோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவங்களோட அம்சம், அவங்களோட உயிரோட்டமான நிலை எல்லாமே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு வாட்டி எங்கள் கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்க. நன்றி.